தலைவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். விழாவிற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.
முன்னாடி போய் ஒரு அடிக்க, கம்பு கட்டுக்கு ஒரு அடிக்க, அப்படி முன்னாடி போய் போட்டு போட்டு போங்க, போட்டு போங்க, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ, இழுத்து போங்க, கார் போ, மாட்டை இழுத்து வச்சுக்க, ரெடி பண்ணு, போட்டு கார் போடு, கார் போ. முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்வாதி நீலாவதி. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பழனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள். லாரி கிடக்க கவனம்.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனா. தற்பொழுது ஐந்தாவதாக மணமேல்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர் எஸ் எம் சீனியார் அவர்களுடைய மார்.
வாங்க வாங்க தம்பி.
ஆறாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்ஸ் அவர்களுடைய மார். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். ஓட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த சலீம் மாத்தரைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மகா முனிதுணை ஏ எஸ் தானியா மருதூர் கலக்கமங்கலம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்ஸ் பி எஸ் அரவிந்த் அவர்களுடைய மார். ஆறாவதாக S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ எஸ் பி எம் சலாம் தட்டான்மையில் பிரசாந்த் அவர்களுடைய மார். ஏழாவதாக மணமேல்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர் எஸ் எம் சீனியார் அவர்களுடைய மார். எட்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மார். கார் லேசா போங்க, கார் போங்க. அண்ணே அங்கிட்டே ஓரம் கட்டுறது இல்லையா?
விடுறீங்களா ரெண்டு மாடையும்?
மாடோர தெரியுதா இல்லையா? அண்ணே
ரெண்டு மாடையும் விட்றீங்களா? சரி அவன் யாராவது வரட்டங்கிட்டு. சரி சரி போங்க.
போட்டு கார் போட்டு
வீடியோவே இல்லாமல் போகக்கூடாது வண்டி.
பாலத்துக்கு முன்னாடியே ஒதுக்குறது இல்லையா? பாலத்துல வண்டி விடுங்க கவனம்.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா முத்துமாரியம்மன் ஏ கே எம் உளுத்தான உறவுகள் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த் குளத்து குடியிருப்பு அவர்கள் கலக்கமங்கல மேல்வாரி ஐயனார்.
லைன் கம்பி ரோட்டில் கடஞ்சான் நைட்டு ஃபுல்லாக.
ஐயோ
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, போட்டு பாருங்க, உள்ள கிடக்கு.
நடைபெறுவதில் கவனம், மழை நல்லா பெஞ்சிருக்கு, ரோடு வழுக்கு, ரொம்ப கவனமாக வரணும், கயிறு கவனம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ஒரு பிக்கப்பில் வந்து மாட்டிக்கிச்சான். பிக்கப்பில் கரண்ட் போயிருச்சான்.
ஆ
அந்த டெம்போ டிராவலர் அங்கே ஒதுக்குங்க.
பிக்கப்பில் எல்லாம் காலியாக இருப்பாங்க.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்ட கார் போட்டு லேசா கார் போட்டு மாப்பிள்ள மாடு பக்கத்துல வரும் லேசா போங்க. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு.
நிப்பாட்டி நிப்பாட்டி விடுங்கண்ணே.
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவு.
என்ன
நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
இருங்க இருங்க, பின்னாடி பின்னாடி போ.
ஓட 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 ஓட. மங்கள காலடா வளர்த்த மாடு சிவப்ப தரமுட்டு.
போங்க போ.
சந்துரு ஓட்டு. மருந்தூர் காலையா அது?
இல்லையா?
ஆ பங்கு காலை.
போ போங்களே போயிருங்க.
சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன். ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைனர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அணி. கார் லேசா கார் லேசா போட்டு பாப்போம் குறைக்க லேசா மாடு பக்கத்துல இருக்கு. வெள்ளமாடு வேலூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலாபர்கர் இணைப்பட்டார் அம்மாபட்டினம் கரைக்கடை.
ஹலோ அறுபத்தஞ்சு.
இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மான். தற்போது மூன்றாவதாக திருப்பணவாசலா பதனக்குடியா. மீண்டும் மூன்றாவதாக திருநாடு ஓட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கேடு முத்து மாரியம்மன் உருத்தான உறவுகள். நான்காவதாக திருப்புணவாசல், ஐந்தாவதாக திருநாகுடி கலக்கமங்கலம், ஆறாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் பட்டு. ஓகே போற வேண்டி நிப்பாட்டிக்கங்க. ஆப்பிள் பஸ்காரண்ணே. இரண்டாவதாக கலக்கமங்கல மேல்பாதி நீலாவதி திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள்.
லைட்டாக போய்ங்கண்ணே.
நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர் பாபா டிரான்ஸ்போர்ட் வண்டிக்கு கொண்டு ஓரகடி போடுங்க. தற்போது ஐந்தாவதாக திருநாகுடி வாங்க டூமோ வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார்.
ஹலோ
அம்மாபட்டினம் கரிக்கடை கமால் அவர்களுடைய இரண்டாவது பெரிய கருப்பர்துணை பதினெட்டு ஐயா சிவசாமி உடையார் நினைவாக சண்முகராஜா டிரான்ஸ்போர்ட் ஓரங்கடிக்கங்க மாடு வருது.
ஓகே ஓகே. அதில்
வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாள்.
லைட்டாக போய்க்கலாம், லைட்டாக போய்க்கலாண்ணே, லைட்டாக போய்ங்க
நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா
போய்ங்க போய்ங்க போய்க்கலாம்.
தற்போது ஆறாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் குளத்து குடியிருப்பு ஹரி பிரதர்ஸ் அவர்களுடைய அரிமளத்தை சார்ந்த சலீமா குடும்பத்தோடு
ஆ
கௌதமா மாவிலங்காவைய சுப்பையாவா எங்க பாப்போம்? கருத்த கண்ணனா நாட்டாணி சூர்யாவா பள்ளத்தூர் நேசமணி அரியா வாத்தலைக்காடு நீலகண்டனா?
தான்
மீண்டும் முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ சி மாட். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், வாத்தலைக்காடு நீலகண்டன். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாட்.
பிடிச்சிருச்சு மாடுக.
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாட். திரையாகுடியா பதனக்குடியா? திருப்புனவாசலா பதனக்குடியா? மாவடுகுறிச்சி கௌதமா நாட்டாணி சூர்யாவா? அஞ்சு வண்டி ஒண்ணு சேர்ந்துருச்சு. வெள்ளூரா பதனக்குடியா மருதூரா திருப்புனவாசலா திரையாகுடியா? எங்கே பார்ப்போம்? சலீமா சூர்யாவா மாவடுகுறிச்சி கௌதமா மாவிலங்காவையில் சுப்பையாவா? மீண்டும் முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். தற்போது இரண்டாவதாக
அண்ணா லைட்டாக வந்துங்க, லைட்டாக வந்துங்க,
திருப்புனவாசலா பதனக்குடியா? பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள்.
லைட்டாக போய்க்கணும்.
தற்போது இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக பதனக்குடி மணமேல்குடி, நான்காவதாக கலக்கமங்கலம் மருதூர், ஐந்தாவதாக திணையாகுடி கலக்கமங்கலம். முதமாடு வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சார்ந்த சலீம், வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. என்ன இருக்கு என்ன இருக்கு? மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதினெட்டுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
அண்ணே பைக் திருப்புணவாசலும் வெள்ளூரா. முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother கிளியை ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டன்.
முதலாளி. ஐயோ
பச்சை கொடி வரப்போ எல்லாம் வரிசை கட்டி போங்க, மாட்டுல வரிசை கட்டி போங்க.
ஆமா, எங்க வருது மாடு? நீங்க எங்கிட்டு வாங்க. ஏய் ஏய், கிட்ட வந்ததோட அங்கிட்ட அங்கிட்ட மறுவோம். ஏய் மாடு எதிர்த்தாப்புல மாடு. ஏய் எதுக்க மாடு மாடு. ஏய் ஐயோ, நேரம் ஒண்ணா நேரடியா ஐயா
இருங்க இருங்க, ஏன் எங்க இருங்க, இருங்க, இருங்க.
பொறிக்க வரல போலயே. ஏய் மாட்டை ஓரம் கடிச்சிட அவளை.
தற்பொழுது முதலாவதாக திருப்புணவாசல்
மாட்டை இழுத்து இழுத்து.
போ போ போ, மாடு மாறுது.
இரண்டாவதாக கலக்க மங்கலம் மேல்பாதி மருதூர் ஏ தானிய கார் கார் போட்டும். மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் சாரதிகள் கடத்தல் கவனம் கரசு ஓட்டிக்கிறேன். யாரும் மாடு அடைச்சு கூடாது. கவனம் கவனம் கவனம். அண்ணே அந்த அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டு வாங்க. கோச்சிக்கிறாங்க மாடு முத்து நேரத்தடி அவுத்து போட்டுருவாங்க. மாட்டை சேர்த்து விடுங்க. பைக்கனை பாடுங்க. முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் மகாமுனி ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது திணையாகுடியா நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் நீலாவதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். திணையாகுடியா திருப்புணவாசலா? தற்பொழுது மீண்டும் திருப்புணவாசல் முதலாவதாக சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி. மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார்.
ஐயா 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 மல்லு போடுங்க, மல்லு போடுங்க, மல்லு போடுங்க, மல்லு போடுங்க. என்னன்னு தெரியல மாடு அப்படியே.
தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மலுக்கு கொடி இல்லையா? பாலசுந்தரனே கொடி இல்லைன்னா மாடு அப்படி ஓட்ட வேணாம். பையன் வாங்க, பின்னாடி வச்சுக்கிட்டு வாங்க. மாட்டை இழுத்து நாலு மாட்டை உள்ள தள்ளி விடுங்க. அவங்கள அஞ்சாவது வச்சுக்கிட்டு வாங்க. பதனக்குடிக்கு பின்னாடி சூர்யா ராவ மாட்டை விட்டுட்டு பின்னாடி வச்சுக்கிட்டு வாங்க. பாடிய வையா தம்பி, பாடிய வைய போல யாருமே ஊத்தல, நீ ஊத்த வைய வழியா.
அழகா சில்லுன்னு கிடக்கு ரோடு.
ம்
பாலசுந்தரனே அப்புறம் சூர்யா சேர்த்து விட்டுட்டு வச்சுக்கிட்டு வானே சொல்றாங்கல்ல எல்லாரும்.
ரைட்டா போ போ போ.
கலக்க மங்கலமா திருப்புணவாசலா? முதலாவதாக திருச்சி மாவட்டம் ஏ எஸ் தானியா மருதூர் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன். கார் லேசா போட்டும். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கவுதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள்.
இருங்க, பின்னாடி போயிட்டு வரோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. ஒன்பது வண்டியில நாலு மாடு தனியா.
அங்கிட்டு வைங்க அண்ணா.
வேற ஏதோ போயிட்டு இருக்குங்கிற.
இந்தா
முதலாவதாக திருச்சி மாவட்டம்
இந்த மாடு கொடி இல்லை இல்லை, இதான் நாலாவது. எடுங்க எடுங்க.
ஏய் உக்கால ஓடி.
வலிமரம் நல்லா வந்துட்டு இருந்தார். முன்னாடி மாடே தெரியல.
நம்ம பந்தயம் தான் பைக் இது இல்லாமல் என்ன இல்லைன்னா அந்த மாதிரி ரெண்டு பைக் ரெண்டு வண்டிக்கு மாதிரி என்ன பண்ணும் வேற ஊர்ல எல்லாம்.
ஆமாம் ஆமாம், கொடி இல்லாமல்
மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் சர்வேசபாபு மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்வாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். ஐயா மூணாவது மாட்டுக்கிட்ட பைக்ல வர்ற ஐயா ஒண்ணு நின்னுக்கிறீங்க, இல்ல முன்னாடி வந்துருங்க, மாட்டுக்கிட்ட வரக்கூடாது, வந்துருங்க முன்னாடி. நான்காவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு.
தெரியலையே.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடு குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. கார்பைய போடு. மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காமையில் சுப்பையா கருத்த கண்ணன். தற்போது நான்காவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
திருவத்தேவன் சரவணனா, மாவடுகுறிச்சி கௌதமா, மாவிலங்காவையில் சுப்பையாவா? மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் கலக்கமங்கல மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம். முதமாடு திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கல மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். டிரேடர் மாவடுகுறிச்சி கௌதம் ஓற்றமாடு. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார். மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன் ஓற்றமாடு. மூணு மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகாவா, ஆவுடையார் கோவில் தாலுகாவா? புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா, தஞ்சை மாவட்ட சாரதியா? மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திணையாகுடி.
போய்ங்க போய்ங்க.
ஒன்பது வண்டியிலும் மூணு மாடு தனியா. மருதூர் ஏ எஸ் தானியாவா, திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸா, திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவாவா? எங்க பார்ப்போம்? சுப்பையாவா, திருவத்தேவன் சரவணனா, மாவடுகுறிச்சி கௌதமா, கருத்த கண்ணனா, குட்டியா, பள்ளத்தூர் நேசமணி அரியா? மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கல மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. மாடு கவனம், பாலம் வரப்போது, எல்லாரும் மாட்டை வரிசை கட்டிக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி கலக்கமங்கலம், மூன்றாவதாக திருப்புணவாசல். முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு.
ரோடுக்கு இந்த மலைக்கு.
மாடு விரசு ஓட்டிக்கிறீங்க, எல்லாரும் மறிச்சுக்க கூடாது. மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. போட்டும் பாலம் கவனம், மாடு விரசு ஓட்டிக்கிறேன்னு. பெரிய ரோடு, ஈசிஆர் சாலை. பொறுப்பாளர்கள் எல்லாரும் வண்டியில இருந்து பாத்துக்கிட்டு வர்றாங்க. சாரதிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக திரு அப்பா அப்படி மறிச்சுன்னா நீ அறிவிக்க மாட்டேன். சரவணன் மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். விரசு மட்டும்தான் ஓட்டணும். அடுத்த மாடு மாறையில மாடு மறிக்க கூடாது சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசலா திணையாகுடியா கௌதமா சுப்பையாவா? இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் சார் போட்டும். மூன்றாவது வந்துட்டாரு குறுக்கவே பைய போட்டு மாப்பு. முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு.
சங்கிலி கருப்பு.
அதே சைடுல நிக்கிற தள்ளிக்கிறேன். தனியா ஒருத்தர் வர்றாரு, மணமேல்குடி சங்கிலி கருப்பர்.
ஆறு எப்படி வருது வர்றேன்.
விநாயகா கவனம் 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 கவனம், மாடு குறுக்க வருது கவனம். முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. எல்லாம் கோடு முடிய போது ஓட்டிக்கிறீங்க, அவ்வளவுதான். இன்னொரு நூறு மீட்டர். திருமத்தேவன் சரவணனா மாவிலங்காவில் சுப்பையாவா மாடு குறிச்சி கௌதமா? மூணு தடவை அறிவிச்சுட்டோம். சரவணன் இன்னி பேரே அறிவிக்க மாட்டோம். இன்னி மாவட்ட சங்கம் என்ன முடிவு முடிவெடுக்கிறாரோ அதுதான். பிரசு மட்டும்தான் ஓட்டணும்னு சொல்லியாச்சு. வண்டியில ஏறியா தம்பி, குட்டி வண்டியில இருந்து இறங்கினா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ சானியா, கலக்கமங்கலம் மேல்பாதி நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்பணவாசல் கார்பைய போட்டு சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓரமா நின்னுக்கிறீங்க, பார்வையாளர்கள் கவனம், ஓரமா நின்னுக்கிறீங்க.
முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் எம் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணன் எம் ஈசாத் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய மாடு.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
மாடு ஒன்னா வருது, எல்லை கோடு கவனம் மகேசனே, பைக்கு கவனம், பெருசு மட்டும் ஓடிக்கிறீங்க. முதமாடு திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் தானியா கலக்கமங்கலம் லீலாவதி. கார் ஓரங்கட்டுனே
மெதுவான மெதுவான.
சும்மா அப்படின்னு பாடுங்கடா, அப்படின்னு பாடுங்க. சரவணனுக்கு பின்னோட்டி ஒண்ணு.
பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அடுத்த பரிசுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கா? கட்டுமாடி பரிசுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடியா இருக்கு. எங்க.